லைஃப்ல எல்லாத்துக்கும் நிறைய மெமரிஸ் இருக்கும். ஆனா யாராலையும் மறக்க முடியாத மெமரிஸ் ஸ்கூல் லைஃபா தாங்க இருக்கும். நம்ம லைஃப்ல வந்த முதல் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் லவ், மொத பஞ்சாயத்து எல்லாமே ஸ்கூல்ல தாங்க.
மறுநொடி சிறு பிரிவு வந்தால் அந்த வலிதான் தாங்கவில்லை.
Okay right, super. எல்லாருக்கும் நன்றியா, பெரிய உதவி. ரைட், அப்படி இங்கே வாங்க. கை வாழ்த்துக்கள் பூரா சொல்லலாம் வாரது நான் சொல்றேன் எல்லாருக்கும். விட வேண்டாம் உடனே. சரி, வாழ்த்துக்கள் ஆற சொல்லுப்பா. ஆறப்பா இது அண்ணா ஒரு 2 நிமிஷம் அண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ். நான் ரொம்ப நினைக்கிறேன், ப்ளீஸ். ஒரு 2 நிமிஷம் கொடுங்க. 2 நிமிஷம் தான் முடிச்சுட்டு போகிறோம், அவ்வளோதான். ரைட், காணும் காணும் பிள்ளைய பூரா கொஞ்சம் இங்கே வாங்க, மேக்கப் போனா. ரைட், ஓகே தங்கச்சியம்மா வணக்கம். கொஞ்சம் கரைச்சல் என்ன உங்களை பிடிக்கிறது? சாமந்தி வேணா உங்களுக்கு நீ புக்கிங் எல்லாம் போட முடியும், அப்பதான் நாங்கள் வரலாம் வழியா. ரைட், இனிய இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முக்கியமான நாள் இல்லையா? இவ்வளவு பேரை கூட்டி வச்சு செய்யறது பெரிய விஷயம். தம்பி பாடு நிப்பாடு, டேய் அடாய் ஆடுறா நீங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க போறோங்க ஐயா, காய்க்கிறோம் நாங்கள். ரைட் வாரம். சரி ஓகே, வாழ்த்துக்கள் தங்கம்மா. இன்றைக்கு வர முடியாத ஒரு சிலர் இருக்குல்ல, நிறைய பேர் இருப்பினோம், எல்லாரும் வந்திருக்க மாட்டினோம், அதனால வர முடியாதாக்கள் வெளிநாடு நிறைய பேர் அப்படியே. ஆ சரி ஓகே, அதை கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட், அந்த கொடுங்க, அதை கொடுங்க. ரைட், ஒரு அழகான மினி சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. நிறைய சாப்பிட்டா பல்லு சுத்தம் வந்துருமா, அதான் அளவா கொடுத்துருக்கேன். நீ கொஞ்சம் உடம்பு தானே, ஓமா இல்லையா? சரி ஓகே, அதனால பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கொஞ்சமா கொடுத்து விட்டுருக்கணும். நிறைய எடுத்தா உடம்பு கூட தானே, ஓமா ஓமா. சரி ஓகே, என்னடா ஐயோ கடவுள். ரைட் ஓகே, அடுத்தையும் கொடுத்துருங்க. சரி, இனிப்பான விஷயம் என்னபடியால உங்களுக்கு ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட். அதே மாதிரி அடுத்தது பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. கெஸ் பண்ணுங்க என்னண்டு தெரியலையா? உங்களை மாதிரி தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் குட்டி, கொஞ்சம் கியூட்டா இருக்கும். யாரு? ஆமா, டோர் உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க கெரியா. சரி, கெரியா சொல்ல உனக்கு யாரு கொடுத்தேன்னு சொல்லி உடாச்சோட சொல்லுங்க. அதுல பேர் இருக்கு நினைக்கிறேன். இதுல பேர் இருக்கு, கொடுத்தவங்க பேர் இருக்கு. ஏதோ ஆறு உயிராம் ஆறு உயிராம் அன்னு உயிராம்ன்றாங்களா, ஆறுன்னு தெரியலப்பா. ஓ லவ்வோ லவ் லவ்வாம். அக்காவோ? எந்த அக்கா?
இல்ல.
இது ஒன் சைடு லவ் அம்மா, நான் ஒன்றும் செய்யலாது. ப்ரோப்போஸ் வந்துருக்கு. அதாவது விரிச்சு கொடுங்க. அப்ப ஆறாவது ஆறு நிக்கிறது. பிள்ளை வா, அவன் சாப்பிட்டு இருக்காது. ஓகே பாபா, கஸ்டமருக்கு சூப்பரா. ரைட், எடுத்துருங்க வழிய. சொன்ன இல்லையா உங்களை மாதிரி ஜப்பியா இருக்குமெண்டு. ஜப்பியா இருக்கா? ரைட், பிடிச்சிருக்கா? ரெடி பேர் பிடிச்சிருக்கா? அப்ப யார் கொடுத்து சொல்லுங்க.
சோபியா.
யார் கோபிகா? என்னது பெஸ்ட்? சிக்கல் என்ன வாழ்க்கையில் அதெல்லாம் கூட வச்சுக்கோங்க. சரி ஓகே, உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் கொடுத்தது. அப்படி ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க, பழைய ஸ்கூல் ஞாபகங்கள் அங்கன்ற மாதிரி. சரி, அதில் உங்களோட கோபிகா மட்டும் இல்லை, இதில் உங்களை ஆரத்தி எடுத்தாக்கெல்லாம் நிற்கணும். பாருங்க ஒருக்கா.
என்ன சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு?
Thank you.
அவ தான் இல்லாட்டி மிஸ் பண்றான், தன்னை விட்டுட்டு அவள் சடங்காயிடலாம்.
நானும் மிஸ் பண்றேன்.
நீங்களும் மிஸ் பண்றீங்களா? சரி, ஓகே, வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் அங்க போவீங்களா? அவ இங்க வருவாவா?
போவேன்.
போக போறீங்களா? ரைட், வாழ்த்துக்கள். எது நடந்தாலும் நல்லதாக நடக்கட்டும். வாழ்க்கையில சிறப்பான இடத்துக்கு வரும்னு சொல்லி நான் வாழ்த்துறோம். சரியா? சூப்பர். ஹாப்பி தானே இல்ல?
ஹாப்பி.